சண்டையிடுவது போல் தி. மு. க. பா. ஜ. நாடகம். தமிழில் குடமுழுக்கு நடத்த எதிர்ப்பா? கைது செய்திடுக சீமான் ஆவேசம். தமிழில் கோயில் குடமுழுக்கு கோயில் குடமுழுக்கு தமிழில் நடத்த எதிர்ப்பு தெரிவித்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட பா. ஜ.வினரை கண்டித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று இருபத்தெட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று காலையில் நடைபெற்று வரும் ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயிலில் குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டுமென அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து உறுதிப்படுத்துவதற்காக தெய்வ தமிழ் பேரவையினர் மீதும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மீதும் தமிழ் வேத ஆகம பாடசாலை நிறுவனருமான சிம்மம் சத்யபாமா அம்மையார் தலைமையிலான அடியார்கள் மீதும் ஆர். எஸ். எஸ். பா. ஜ. மதவெறியர்கள் கொலை வெறி தாக்குதல் நடத்தியுள்ளது வன்மையாக கண்டனத்துக்குரியது. பா. ஜ. ஆர். எஸ். எஸ். வன்முறை. திருக்கோயிலின் கோபுர கலசம், வேள்விச்சாலை, கருவறை ஆகிய மூன்று இடங்களிலும் சமஸ்கிருதத்திற்கு இணையாக தமிழில் வழிபாடு நடத்த வேண்டுமென.